அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது தான், ஆனால் ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோ அது. என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த பூச்செடி வைக்கிறதுக்கு, மற்ற செடி வைக்கிறதுக்கு நம்ம மண் தொட்டி, சிமெண்ட் தொட்டி அல்லது இந்த பிளாஸ்டிக் தொட்டிலாம் அலைஞ்சிட்டு இருப்போம். அது பார்த்தீங்கன்னா விலையை பார்த்தா நம்ம வாங்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒரு ஒரு தொட்டியும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா சொல்கிறாங்க சிமெண்ட் தொட்டி. அதே மாதிரி பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபா இரநூறுவாய்க்கு மேலே தான் போகுது. அப்போ நம்ம செடி வைக்க என்ன பண்ணணும்னு நினச்சி பார்க்கும்போது இந்த குரோ பேக்னு ஒன்று அமேசானில் கிடைக்கிது. அதை வாங்கினேன். நம்ம ரெண்டு தொட்டி, ஒரு தொட்டி வாங்குகிற ரேட்டில் கூட நம்ம இந்த பத்து குரோ பேக்கை வாங்கிக்கலாம். அதை வாங்கி தான் நான் பிரித்தேன். பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு அந்த வீடியோ நான் போடுறேன். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது நமக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அது மாதிரி மண் கொட்டி நம்ம நிரப்பி வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். செலவு ரொம்ப கம்மி நமக்கு பார்த்திங்கன்னா அந்த தொட்டியை விட செலவு கம்மி. அதே மாதிரி உடையிறது கிடையாது இது. அதனால் இந்த பேக்கை வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.